திராவிட மாடல் என்னங்க கிழிச்சது அப்படின்னு ஒரு கூட்டம் தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டே இருக்காங்கல்ல. அந்த கூட்டத்துக்கு இல்லைன்னா ஏன் நான் அவ்வளவு கோவப்படுறேன்னா, திராவிட மாடல் என்ன கிழித்தது என்பதை நம்ம ஒவ்வொரு முறையும் ஆதாரத்தோட சொல்லிட்டு வர்றோம். இப்போ ஹிந்து பத்திரிகையில நேத்து ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்குதுங்க. அந்த ஆர்டிக்கல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு ஆர்டிக்கல். pudumai pen thittam ஒவ்வொரு சாமானிய வீட்டிலையும் எவ்வளவு பெரிய சாதனைகளை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு அந்த ஆர்டிக்கல் சொல்லுது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை விட இன்னும் மிக மிக முக்கியமானது ஒரு சான்று, இது ஒன்றிய அரசு கொடுத்த ரிப்போர்ட், அதுவும் வெளியாகி இருக்கிறது. இந்த சான்றுகள் எல்லாம் எதை சொல்லுது அப்படின்னா, திராவிட மாடல் எவ்வளவு சிறப்பாக தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில் அழைத்து சென்றிருக்கிறது அப்படின்னு சொல்லுது. இதை சீர்கெடுக்கணும், இதை நாசமாக்கணும், மணிப்பூர் மாதிரி தமிழ்நாட்டை ஆக்கணும்னு ஒரு கூட்டம் முயற்சிக்குது. அந்த கூட்டத்துக்கு அடியாள் வேலை செய்கிறது இன்னொரு கூட்டம். எந்த கூட்டம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அடியாள் செய்ய வேலை செய்வது யார், மணிப்பூர் மாதிரி தமிழ்நாட்டை ஆக்க துடிப்பது யார் அப்படிங்கிறது ரெண்டுமே உங்களுக்கு தெரியும். அதனாலதான் நம்ம திருப்பி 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 ஆதாரங்களோடு ஒவ்வொரு முறையும் புதிய செய்திகளை உங்களுக்கு வைத்து நான் வந்து திருப்பி திருப்பி திராவிட மாடல் என்ன செஞ்சுன்னு பேச வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறேன். ஏன்னா இவ்வளவு நடந்திருக்குது, இன்னும் நடக்க வேண்டும், தமிழ்நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக. இப்ப நான் வீடியோக்குள்ள போக போறேன். தயவு செய்து வீடியோ முழுமையாக பாருங்க. வித் எவிடன்ஸ் மிக தெளிவாக சில வாதங்களை வைக்க போறேன். ஏன்னா அவதூறுகளையும் வதந்திகளையும் கிசுகிசுக்களையும் மிக வேகமாக பரப்புகின்ற ஒரு ஒரு சமூக வலைத்தள சூழல் இருக்கின்ற பொழுது தயவு செய்து Tamil Kelvi சொந்தங்கள், அறிவார்ந்த நண்பர்கள், அறிவார்ந்த Tamil Kelvi சொந்தங்கள் ஆதாரங்களோடு வைக்கும் இது போன்ற வாதங்களை எல்லோரிடமும் எடுத்து செல்லுங்கள். அதான் ரொம்ப முக்கியம். இப்ப வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு நான் ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்குள்ள வர ஸ்கிரீன்ல பாருங்க. இது ஹிந்து பத்திரிகையில் வந்த செய்தி. Pudumai Pen scheme has lead to increase in college enrollment. கல்லூரியில் சேர்பவர்களினுடைய எண்ணிக்கையை உயர்த்தி இருக்கிறது pudumai pen thittam. என்னைக்குங்க? நவம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நேற்றைய பத்திரிகையில் வந்த, இன்றைக்கு நம்ம பேசும்போது நவம்பர் பதினெட்டு, நேத்து வந்த செய்திங்க. அந்த ஸ்கீம்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா ரொம்ப தெளிவா சொல்றாங்க. பிளானிங் கமிஷன் என்ன சொல்லியிருக்கிறாங்க, யார் யார் எவ்வளவு பலன் பெற்றிருக்கிறாங்கன்னு. A preliminary assessment of the Pudumai Pen scheme carried out by the State Planning Commission has revealed that thirteen thousand six hundred eighty-one, பதிமூன்றாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஓரு additional students benefited from the initiative and joined colleges and institutions offering diploma courses in twenty twenty-two and twenty twenty-three. இது வந்து ஆறு புள்ளி ஒன்பது விழுக்காடு அதிகரித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கல்வியாண்டில் கல்லூரிகளிலும் டிப்ளமோ போன்ற உயர்கல்வி, டென்த் முடிச்சுட்டு டிப்ளமோ போறது அல்லது டுவெல்த் முடிச்சுட்டு டிப்ளமோ போறதிலும் ஆறு புள்ளி ஒன்பது விழுக்காடாக உயர்கல்வியில் சேர்பவர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தி இருக்கிறது இந்த புதுமை பெண் திட்டம். இது யாரும் எழுதி கொடுத்ததில்லை, மண்டபத்துல எழுதி கொடுத்துட்டு வந்து வாசிக்கிற கூட்டம் அல்ல அது. இந்து பத்திரிகை தெளிவா ஆதாரத்தோடு எடுத்து எழுதியிருக்காங்க. ஒன்று, அமாங் தம் அவர்களில் இந்த ஆறு புள்ளி ஒன்பது விழுக்காட்டில் ஓவரால் ஆறு புள்ளி ஒன்பது விழுக்காடு, ஏன்னா ரொம்ப தெளிவா சொல்ல வேண்டியது, மொத்தம் ஆறு புள்ளி ஒன்பது, அந்த ஆறு புள்ளி ஒன்பதை நூறுன்னு வச்சுக்கிட்டு கணக்கு பார்த்தா அதுல எத்தனை எத்தனை பர்சன்டேஜ். ஏன்னா சில மரமண்டைகளுக்கு எதுவும் புரிய மாட்டேங்குது. ஒரு சில Tamil Kelvi சொந்தங்கள் இல்லை, வெளியில சொல்றேன் சரியா, உடனே டே மொத்தமே ஆறு புள்ளி ஒன்பது விழுக்காடு, அதுல எப்படின்னா முப்பது விழுக்காடுன்னு வருவாங்க, அதுக்காக சொல்றேன். சோ இந்த ஆறு புள்ளி ஒன்பது விழுக்காடு டீகோட் பண்ணா அதுல யார் யார் எத்தனை பர்சன்டேஜ்னு சொல்றாங்க. Among them thirty eight point six percentage were from the scheduled caste. இந்த ஆறு புள்ளி ஒன்பது விழுக்காடில் முப்பத்தெட்டு விழுக்காடு யாரு? ஷெட்யூல் காஸ்ட்ல இருந்து. முப்பத்தி நாலு புள்ளி நாலு விழுக்காடு from the most backward classes எம்பிசில இருந்து, and twenty four point eight percentage from the backward classes பிசில இருந்து. இதுல வந்து அடுத்தது வந்து மாவட்ட வாரியா போட்டிருக்காங்க. சேலத்துல எவ்வளவு, திருவண்ணாமலையில எவ்வளவு. திருவண்ணாமலையில அவ்வளவு பின்தங்கிய மாவட்டம் இல்லையா கல்வி ரீதியாக ஒரு காலத்துல சொல்றேன். இன்னைக்கு அந்த மாவட்டத்துல எல்லாம் திருவண்ணாமலையை சுத்திலாம் அவ்வளவு கிராமங்கள். திருவண்ணாமலையில இருந்து ஐந்து புள்ளி இரண்டு விழுக்காடு மாவட்ட வாரியா பிசி எவ்வளவு, எஸ்சி எவ்வளவு, எம்பிசி எவ்வளவுன்னு பிரித்து கொடுத்திருக்கிறார்கள். ஆறு புள்ளி ஒன்பது விழுக்காடு ஓவராலா ஹையர் எஜுகேஷன் எஜுகேஷனுக்கான என்ரோல்மெண்ட் அதிகரித்திருக்கிறது. என்ன திட்டம்? புதுமை பெண் திட்டம். என்ன புதுமை பெண் திட்டம்? அரசு பள்ளியில் படித்து அரசு கல்லூரியில் அல்லது உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் ஒரு ஸ்கீம் அறிவிச்சாங்க. மாணவியர்களுக்கு கொடுக்கும் திட்டத்தின் பெயர் புதுமை பெண் திட்டம். மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய திட்டத்தின் பெயர் தமிழ் புதல்வன் திட்டம். இதுல இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக பெண் கல்வி உயர்ந்திருக்கிறது. dravida model என்ன கிழித்ததுன்னு கேக்குறீங்கல்ல, ஒன்றிய அரசு, பாஜக அரசு, நான் ரெண்டு பேரை கடுமையாக விமர்சித்து வருகிறேன். ஒன்று ஒன்றிய பாஜக அரசு, இங்கே ஆரிய அடிமையாக செயல்படக்கூடிய சீமானினுடைய நாம் தமிழர் கட்சி. இந்த ரெண்டையும் ஏன் விமர்சிக்கிறேன் அப்படின்னா, dravida model படிக்கவா என்கிறது, ஆறு புள்ளி ஒன்பது விழுக்காடு அதிகரித்திருக்கிறது என்ரோல்மெண்ட். ஆனால் ஒன்றிய அரசு என்ன சொல்லுது? நீ ஏன் படிக்கிற, படிக்காத, உங்க குலத்தொழிலை செய்யுங்குது. அதுக்கு ஒரு ஸ்கீம் அறிவிச்சிருக்கிறாங்க, விஸ்வகர்ம யோஜனான்னு சொல்லி உன் குலத்தொழிலை செய் அப்படின்னு சொல்லி அந்த திட்டத்துக்கு விஸ்வகர்ம யோஜனா என்று பெயரிட்டிருக்கிறது ஒன்றிய மோடி அரசு. இங்க சீமான் என்ன சொல்றாரு? எதுக்குடா படிக்க போறீங்க, படிக்க போகாதீங்களா, நான்லாம் படிக்கவே சொல்ல மாட்டேன் என் பிள்ளைங்களேன்னு சொல்லிட்டு அவர் குழந்தைகளை மிகப்பெரிய மிகப்பெரிய நல்ல பெரும் பொருளாதார வசதியில் செல்வந்தர்கள் மட்டுமே சேர்க்கக்கூடிய பள்ளியில உம் ஆங்கில வழி கல்வியில் அவர் பிள்ளைகளை படிக்க வைக்கிறார். ஆனா மேடையில என்ன சொல்றாரு? ஏன் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க, ஏன்டா படிக்கிறீங்கன்னு கேட்கிறாரு. ஆனா அவர் பிள்ளைங்களை எங்க சேர்த்திருக்காரு? காஸ்ட்லியான இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல. சோத்துல உப்பு போட்டு திங்கிற சொரணையுள்ள நாம் தமிழர் கட்சியை தவக்க சேர்ந்த தம்பிகள் இதெல்லாம் போய் உங்க அண்ணன்ட்ட கேளுங்கடான்னு சொன்னா அதை விட்டுட்டு உம் இல்ல இல்ல எங்க அண்ணன் எங்க தலையில மிளகா அரைச்சாலும் பரவாயில்ல நாங்க வாங்கிக்கிட்டு உள்ளபடியே இவர்கள் தான் கொத்தடிமைகள். யாரு மேடையில என் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கே சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து அவரே பிரஸ் மீட்ல என் பிள்ளைய பள்ளிக்கூடத்திலே சேர்க்க மாட்டேன்னு அவர் சொல்றாரு, அதுக்கும் கை தட்டுறான். அப்புறம் பிரஸ் மீட்ல சொல்றாரு என் பிள்ளைங்களே இங்கிலீஷ் மீடியத்துல தான் படிக்குது, அதுக்கு காரணம் தான் திராவிடம் தான்ங்கிறார். எது இவர் பிள்ளைங்க இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கிறதுக்கும் திராவிடம் காரணமா, அதுக்கும் கை தட்டுறான். யாரா நீங்க எல்லாம் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ரைட்டு. சோ நீங்க திருந்துங்க, இல்லைன்னா உங்க அண்ணன் உங்க தலையில எல்லாம் மிளகா அரைச்சிட்டே இருப்பார். இப்ப கொஞ்சம் பேர் திருந்த ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க எல்லாம் வெளியில வர ஆரம்பிச்சிட்டாங்க, வரிசையா இன்னும் பல பேர் வர இருக்கிறார்கள். ரைட், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இன்னொரு ஸ்கீம், அது என்ன ஸ்கீமு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து தொடர்ச்சியா தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்ட சமூக நீதி திட்டங்களினுடைய பலன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அகைன் ஸ்கிரீன்ல காட்டுறேன் பாருங்க. மூன்று வேளை உணவும் மூன்று வேளை உணவும் கிடைக்கக்கூடிய மக்கள் எந்த மாநில, ஒவ்வொரு மாநில வாரியா எடுத்திருக்கிறாங்க. எந்த மாநிலத்துல வந்து மூன்று வேளை உணவும் சாப்பிடக்கூடிய மக்கள் அதிகமா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் கேரளா தொண்ணூத்தி எட்டு பர்சன்டேஜ். கேரளா சின்ன ஸ்டேட், ரைட்டா? அதை விட பெரிய மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாடு தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஒன்று. நியர்லி நம்மளும் கேரளாவும் தான் டாப். தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஒரு விழுக்காடு தமிழ்நாடு, தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு கேரளா என்று சொன்னால் சமூக நீதி திட்டங்களினுடைய பலனால் சாதித்தது இது. இப்ப இதை சீரழிச்சு சின்னாபின்னப்படுத்தணும்னு நினைக்கிற கூட்டம் இருக்குல்ல, இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, குஜராத் மாடல். சீமான் கூட ஒரு மீட்டிங்ல பேசியிருப்பார், குஜராத்தை ஆட்சி செய்யக்கூடிய ஐயா நரேந்திர மோடி அவர்கள் சத்தமா பேசுவாரு. பல லட்சம், எத்தனை எத்தனை லட்சம் கோடியோ சொல்லுவாரு, எத்தனை லட்சம் கோடியோ கடனை அடைத்து வெளிநாட்டு வங்கிகளில் பணத்தை முதலீடு செய்திருக்கிறார் அப்படின்னு எல்லாம் ஓன்னு கத்துவான். சரியா? அந்த குஜராத் யாரு, சீமானால் பாராட்டப்பட்ட குஜராத்ல முப்பத்தி ரெண்டு விழுக்காடு, முப்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு விழுக்காடு மூணு வேளை சாப்பிடுறவங்களுடைய எண்ணிக்கை. ரைட். ராஜஸ்தான்ல முப்பத்தி நான்கு புள்ளி ஒன்று விழுக்காடு. வளர்ச்சி சமமான வளர்ச்சி நம்ம ஏன் தமிழ்நாட்டை சொல்றோம்னா, ஜிஎஸ்டி வருவாயில் மகாராஷ்டிரா முதல் மூணு இடத்துக்குள்ள வருது. நல்லா புரிஞ்சுக்கணும், இதுதான் ரொம்ப முக்கியம். சமமான வளர்ச்சி.
ஜிஎஸ்டி, ஒன்றிய அரசுக்கு ஜிஎஸ்டியை கொடுப்பதில் முதல் மூணு மாநிலங்கள் தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா, மூன்று ஸ்டேட். இதுல பெரும்பாலும் மகாராஷ்டிரா ஃபர்ஸ்ட் வந்துடும். மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, கர்நாடகா இப்படி மாத்தி மாத்தி வரும். ஆனா மகாராஷ்டிராவும் டாப் த்ரீ ஸ்டேட் எதுல ஜிஎஸ்டியை கொடுக்கறதுல. ஆனால் ஜிஎஸ்டி வரி வருவாயை அதிகமாக கொடுக்கக்கூடிய மகாராஷ்டிரா மூன்று வேளை சாப்பிடும் மக்களினுடைய எண்ணிக்கையில முப்பத்தி நாலு விழுக்காடு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா என்ன அர்த்தம்னா மும்பை வளர்ந்திருக்கிறது, பெருநகரம் வளர்ந்திருக்கிறது, பெரு முதலாளிகள் வளர்ந்திருக்கிறார்கள். அங்கிருந்து போகக்கூடிய ஜிஎஸ்டி அந்த வளர்ச்சி பரவலாக்கப்படல. மகாராஷ்டிராவினுடைய எல்லா மூலை முடுக்குகளுக்கும் எல்லா கிராமங்களுக்கும் அது பரவலாக்கப்படவில்லை. தமிழ்நாட்டில் வளர்ச்சி பரவ பரவலாக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாங்க, நாங்க திட்டுவோங்க, ஆஹ் திட்டிகிட்டே இருக்க வேண்டியதான் இல்ல. எல்லாவற்றுக்கும் எவிடன்ஸோட வச்சு ஆதாரங்களோட நம்ம ஒரு வாதங்களை வைக்கிறோம். உம் சுகாதாரத்துல நீங்க ஒரு வாதம் வைக்கிறாங்க, இந்த ஸ்கீம் எல்லாம் யாரு கேட்டா? மகளிர் உரிமை தொகை. உம் இப்ப இந்த புதுமை பெண் திட்டத்துக்கு நாங்க ஆயிரம் ரூபாய் கேட்டோமா, நாங்க ஆயிரம் ரூபாய் கேட்டோமான்னு சீமான் கத்துனாரு. எல்லாத்தையும் பத்து ரூபாயோ என்னமோ சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கு பேர் என்ன, ஏதோ ஒரு துளி திட்டமோ என்னமோ வச்சிருக்கிறாரு. இவர் பணங்க வாங்கிப்பாரு, ஆனா ஏழை எளிய பிள்ளைங்களுக்கு பணம் கொடுத்தா ஏன்னு கேட்பாரு. கேட்டா இதுக்கு என்ன சொல்றாரு எல்லாரும் கேட்டீங்கன்னா, ஒன்றிய பாஜக அரசினுடைய நிர்வாகிகளோ பாஜகவினரோ அல்லது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களோ என்ன சொல்றாங்கன்னா, இந்த திட்டத்திற்கெல்லாம் பணம் எங்கேருந்து வருது? அதுவும் அதிமுகவும் சொல்லும். அதிமுக இப்ப அவங்க புது உருட்டு. அவங்க எப்படி சொல்றாங்கன்னா, மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் எங்க இருந்து கொடுக்குறீங்க தெரியுமா? தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிறுத்தி விட்டது தமிழ்நாடு அரசு. தாலிக்கு தங்கம் கொடுத்துட்டு இருந்தாங்க, அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு தான் மகளிருக்கு நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. அதுவா டேட்டான்னா அது டேட்டா இல்ல. தாலிக்கு தங்கம் திட்டத்தை இவங்க எப்ப நிப்பாட்டினாங்க தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருகிறது. ஆனால் தாலிக்கு தங்கம் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து நிப்பாட்டிட்டாங்க. அதிமுக ஆட்சி காலத்திலேயே தாலிக்கு தங்கம் கொடுக்கப்படவில்லை. எத்தனை எத்தனாயிரம் அப்ளிகேஷனுக்கு நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் அப்ளிகேஷன்ஸ் தாலிக்கு தங்கம் கேட்டு விண்ணப்பித்தவர்கள் எலிஜிபிள். இவங்க எல்லாம் எலிஜிபிள். மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் பேருக்கு நீங்க வச்சிருந்த கிரைட்டீரியால எலிஜிபிள் ஆனவர்களுக்கு நீங்க கொடுக்கல. இப்ப ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. அப்ப உங்க ஆட்சியில கொடுக்கவே இல்லை, சும்மா பேர் வச்சிருந்தீங்க தாலிக்கு தங்கம்னு.
ஒண்ணும் செய்யல. இப்ப ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற பொழுது கால மாற்றத்தில் இது போன்ற திட்டங்களை ஏன் என்கரேஜ் பண்ணாங்க கடந்த காலத்துல? என்ன, பிள்ளைங்களுக்கு வயதுக்கு வந்த உடனே பிள்ளைங்களை பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுக்குற நடைமுறை இருந்துச்சு. அதனால என்ன செஞ்சாங்கன்னா, கட்டி கொடுக்கறத கல்யாணம் பண்ணி வைக்கிறத கொஞ்சம் தள்ளி போடணும். அதனால என்ன செஞ்சாங்கன்னா, எயித்து வரைக்கும் படிச்ச பிள்ளைங்களுக்கு, அப்புறம் டென்த் வரைக்கும் படிச்ச பிள்ளைங்களுக்கு, அப்புறம் டுவெல்த் வரைக்கும் படிச்ச பிள்ளைங்களுக்குன்னு இந்த திருமண உதவி திட்டத்தை அப்படியே தள்ளி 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 கொண்டு வந்தாங்க. அதுல தாலிக்கு தங்கத்தையும் கொண்டு வந்தோம். அதிமுக வந்து கொண்டு வந்த திட்டம் அப்படியே நகர்த்தி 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 கொண்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலம் வேறாயிடுச்சு. இப்ப பிள்ளைங்களுக்கு டுவெல்த் வரைக்கும் பெரும்பாலும் பிள்ளைங்களை கொண்டு வந்துடுறாங்க பேரண்ட்ஸ். இப்போ உயர்கல்விக்கு போகும். இப்போ உயர்கல்வி அந்த பிள்ளைக்கு முக்கியங்கிறதுனால அந்த பிள்ளைக்கு கல்வியை கொடுத்து விட்டால் போதும், அந்த பிள்ளை பிழைத்துக் கொள்ளும். எனவே மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, மகளிர் உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகை என்ன சொல்றாங்க, நீங்க இந்த இந்த மாதிரி தாலிக்கு தங்கம் இந்த மாதிரியான திட்டங்களை நிறுத்தித்தான் நீங்க வந்து மகளிர் உரிமை தொகை கொடுக்குறீங்கிறாங்க. உண்மை அதுவா? மகளிர் உரிமை தொகைக்கு ஒரு ஆண்டுக்கு பதினான்காயிரம் கோடி செலவாகுது பட்ஜெட்ல, பதினாலாயிரம் கோடி, ரைட்டா? ஆனா சமூக நலத்துறை அமைச்சர் சரோஜா, எப்போ அதிமுக அமைச்சர், அஇஅதிமுகவில் அமைச்சராக இருந்த சமூக நலத்துறையினுடைய பொறுப்பில் இருந்த அமைச்சர் சொல்லுகிறார், பத்து ஆண்டு அதிமுக ஆட்சிக்கும் சேர்த்து, அதுல இடையில கொஞ்சம் கொடுக்காம இருந்தாங்க, கொடுக்காம இருந்தாலும் விட்டுருங்க, பத்து ஆண்டுக்கு சேர்த்து அவங்க நாலாயிரம் கோடி பட்ஜெட் சொல்றாங்க. எதுக்கு? அவங்க கொடுத்த தாலிக்கு தங்க ஸ்கீமுக்கு அவங்க சொல்ற பட்ஜெட் நாலாயிரம் கோடி. ஆனா மகளிர் உரிமை தொகைக்கு ஒரு ஆண்டுக்கு கொடுக்கக்கூடிய பட்ஜெட்டு பத்தாயிரம் கோடி தாண்டு. இப்போ குறைந்தபட்சம் என்ன வேணும்? உங்க ஸ்கீமை நிறுத்தி இங்க கொடுக்கல, புதிதாக ஒரு திட்டத்தை திமுக கொண்டு வந்து செயல்படுத்துகிறது என்ற புரிதல், குறைந்தபட்ச புரிதல் யாருக்கு வேணும்? அது இல்லாமலே வந்து என்ன செய்யறது, திட்டுறது. இன்னொன்னுங்க, கடந்த காலத்தில் அதிமுக திமுக ஒரு திட்டம் நல்ல திட்டம் கொண்டு வந்துச்சுன்னா அதை அப்படியே நிப்பாட்டிடுவாங்க. ஏன் திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்றாங்கன்னா, திமுக ஒரு சிறப்பான திட்டத்தை கொண்டு வந்தால் அதை அதிமுக அப்படியே நிறுத்தி இருக்கிறது. அதுக்கு நிறைய சான்று இருக்கு. மதுரவாயில் பறக்கும் சாலையில் ஆரம்பித்து இல்லையா, புதிய தலைமைச் செயலகத்தை வந்து மருத்துவமனையா மாத்தினது, நிறைய சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போலாம். ஆனால் திமுக அப்படி செய்யல. அதிமுக ஆட்சி காலத்துல எடப்பாடி பழனிசாமி படம் போட்டு ஸ்கூல் பேக் அச்சடிக்கப்படுகிறது, ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது, அந்த பேக் எல்லாம் அப்படியே இருக்கு. ஜெயலலிதாவா இருந்தா, எடப்பாடி பழனிசாமியா இருந்தா கலைஞர் படம் போட்ட பேக்கை கொடுத்திருக்க மாட்டாங்க. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார், பரவாயில்லை, இந்த பணத்தோட இந்த பேக்கை விநியோகம் செய்யுங்க, கொடுங்க, தப்பு இல்லை. ஏன்னா நாட்டு மக்களுடைய வரிப்பணம் வீணாகக்கூடாது. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு பேக் அடிச்சாச்சு, எடப்பாடி பழனிசாமி பணம் போட்டு அடிச்சாச்சு. ஆனா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு. அந்த பேக்கை தூக்கி கடாச சொல்லல. அந்த யாருங்க இந்தியால இப்படி ஒரு அரசியல்வாதி நீங்க சொல்லுங்க, மனசாட்சியோட பேசுங்க, மனசான்றோடு பேசுங்க. எடப்பாடி பழனிசாமி படம் போட்ட பேக்கை ஸ்டாலின் ஆட்சியில கொடுக்கறதுக்கு ஒரு விடுவாங்களா? வேற ஒரு ஆட்சியா இருந்தா? அவர் அவர் சொன்னார், கொடுங்கன்னார், மக்கள் வரிப்பணம் வீணாக போகக்கூடாதுன்னாரு.
அம்மா உணவகத்தை மூடிடுவாங்கன்னாங்க. இன்னமும் அம்மா உணவகத்தை இன்னும் மேம்படுத்தி அதை என்ன செய்து என்ன செய்து கொண்டிருக்கிறார், செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். சைக்கிளை நிப்பாட்டிட்டாங்கன்னு பொருளை கிளப்புறாங்க. சைக்கிள் இப்ப வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. சைக்கிள் வந்து யார் கொடுத்த திட்டம்? ஜெயலலிதா கொடுத்த திட்டம் தான். ஆனா சைக்கிளை இப்போ வரைக்கும் என்ன செய்யுது இந்த அரசு? சைக்கிளை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்ப தொடர்ச்சியா நீங்க ஒரு திட்டத்தை கொண்டு வந்தீங்கிறதுக்காக நிறுத்தல, நல்ல திட்டமாக இருந்தால் அதை செயல்படுத்துவதற்கு திமுக தயாராக இருக்கிறது. இப்படி மக்கள் நல திட்டங்கள் ஒவ்வொன்னா செயல்படுத்தி இன்னைக்கு ஒரு தூரம் வந்துருக்கு. இதுல மிக முக்கியமான ஒரு திட்டம் என்ன தெரியுமா? அரசு பள்ளி, அதாவது தமிழ் வழியில் படித்த, அரசு பள்ளியில தமிழ் வழியில் படித்த பிள்ளைகளுக்கு அரசு வேலையில் இடஒதுக்கீடு. நீங்க கேஸ்ட் வைஸ் இடஒதுக்கீடை தாண்டி தமிழ் வழியில் படித்திருந்தால் முழுக்க நீங்க படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இருபது விழுக்காடு உங்களுக்கு என்ன இருக்கு, அரசு வேலையில் முன்னுரிமை கொடுக்கப்பட்டுச்சு. இது திமுக கொண்டு வந்த திட்டம். இப்ப எனக்கு என்ன வேதனைனா, இவங்க எல்லாம் சொல்றாங்கல்ல, அதாவது தமிழர்கள் இல்லை, இவங்க எல்லாம் தமிழரே இல்லை, யாரு கலைஞரை தமிழர்கள் என்றுவாங்க. யாரெல்லாம் தமிழுக்காக உழைத்தார்களோ, வாழ்நாளெல்லாம் தங்கள் வாழ்க்கையை வந்து தமிழுக்கு தமிழுக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் வந்து சிந்தித்தார்களோ, அவர்களுடைய வளர்ச்சிக்காக சிந்தித்தார்களோ, அவங்க எல்லாம் தமிழர்கள் இல்லைன்ட்டாங்க. கொடுக்கட்டும் ஒரு பக்கம். இப்ப எடப்பாடி பழனிசாமி இவங்களுடைய பார்வையில தமிழர் தானே. இந்த எடப்பாடி பழனிசாமி தமிழர். இப்ப தமிழர் ஆட்சி செஞ்சுட்டா எல்லாம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்கல்ல, எடப்பாடி பழனிசாமி தமிழர் தானே, அவர் முதலமைச்சரா இருந்தார்ல. அப்ப அவரை ஏத்திருக்க கூடாதுல்ல நீங்க, ஏன்னா அவர் தான் தமிழர் தானே, எல்லாம் சரியாயிடுச்சுல. அவர் ஆட்சியில போன தூத்துக்குடியில பதிமூணு பேரை சுட்டு கொன்னாங்க. இப்ப தமிழன் ஒருவன் ஆட்சிக்கு வந்து விட்டாலே எல்லாமே சரியாயிடும் நீங்க சொன்ன வாதம் முதல்ல தப்புன்னு ஒத்துக்கிறீங்களா? இப்ப தமிழன் என்பதாலேயே ஒருவனால் சிறப்பான ஆட்சியை கொடுத்து விட முடியாது. முதல்ல அட்லீஸ்ட் அந்த இடத்துக்காவது வர்றீங்களா? இல்ல அப்ப அப்படிலாம் கிடையாது, நடுரோட்ல நின்று லாரியில அடிப்பட புரியல. முதல்ல ஏதாவது ஒரு இடத்துக்கு வாங்க. தமிழன் என்பதாலேயே சிறப்பான ஆட்சியை கொடுத்து விட முடியும் அப்படிதான் நீங்க பேசுனீங்க. என்ன ஆதாரம் இருக்கு? நிறைய ஆதாரம் இருக்கு. தமிழன் ஒருவன் ஆண்டு இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனையே வந்திருக்காது. எடப்பாடி பழனிசாமி ஆண்டாரு. அப்ப தமிழன் என்பதாலேயே ஒருவனால் சிறப்பான ஆட்சியை கொடுத்து விட முடியாது. ரைட், முதல்ல அப்ப அந்த இடத்துக்கு வந்துருங்க. அப்படி அந்த இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா, ஏன்னா கருணா தான் என்ன செஞ்சாரு, துரோகம் பண்ணாரு இல்லையா? தமிழன் தானே. உதவி செய்த சிங்களர்களும் இருக்கிறார்கள், துரோகம் செய்த கருணாவும் இருக்கிறார் உங்களுடைய பார்வையில. அப்ப தமிழன் என்பதாலேயே ஒருத்தன் என்ன செஞ்சிட முடியாது. முதல்ல அந்த இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா, திராவிடம் என்ற சித்தாந்தம் தான் தமிழ்நாட்டை கெடுத்துச்சுங்கிற வாதம் உங்களுடைய வாதம் தப்பு. ரைட்டா? அந்த சித்தாந்தமே கேடு. அப்படி இல்லை இல்ல, ஆட்சி நிர்வாகத்தில் பிழைகள் இருந்திருக்கலாம், அதை ஆட்சியோடு மட்டும் தொடர்புபடுத்தி பேசுங்க, கட்சியோடு மட்டும் தொடர்புபடுத்தி பேசுங்க. சித்தாந்தமே தப்பு அப்படிங்கிறது உங்களுடைய வாதம் முதல்ல அந்த இடத்துல தவறாகி போய்விடுகிறது. அப்ப தவறுன்னு தெரிந்த பிறகும் அந்த வாதத்தை நீங்கள் தொடர்ந்து வைப்பதனுடைய காரணம் என்ன தெரியுமா?
இந்த சித்தாந்தம் பலவீனம் அடைய வேண்டும். இந்த சித்தாந்தம், எந்த சித்தாந்தம்? திராவிட சித்தாந்தம் பலவீனம் அடைய வேண்டும். திராவிட சித்தாந்தம் பலவீனம் அடைந்தால் மட்டும்தான் ஆரியத்தால் தமிழ்நாட்டிற்குள் கால் பதிக்க முடியும். ஆரியத்தை கால் பதிக்க வைப்பதற்கு நீங்கள் அடியால் வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதான் உண்மை. எனவே திராவிட மாடல் என்ன கிழித்தது என்று கேட்டால், திராவிட மாடல் இதைத்தான் கிழித்தது. கல்வி, இன்னைக்கு சுகாதாரத்துல ஐநா தமிழ்நாடு அரசினுடைய சுகாதாரத்துறையை பாராட்டி விருது கொடுத்திருக்கிறது. நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டத்தின் மூலம் உயிர் பிழைத்தவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு? டேட்டா கூட போய் பாருங்க, படிங்க கொஞ்சமாவது. அதனால் தமிழ்நாடு மக்கள் அதெல்லாம் கிடையாது. ஒரு சிலர் சொல்றேன், Tamil Kelvi சொந்தங்கள் இல்லை, ஒரு சிலர் நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்ட்டு அதெல்லாம் கிடையாது, திமுக வேண்டாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மணிப்பூர் தான் உங்களுக்கு பரிசாக கிடைக்கும். நான் மிரட்டலை, நான் பயமுறுத்தலை, மணிப்பூர் தான் உங்களுக்கு. அதெல்லாம் இப்போ Tamil Kelvi சொந்தங்களை நான் சொல்லல. ஓ சிலர் வந்து நினைப்பாங்க நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அவர்களுக்கு சொல்கிறேன், கண்ணை மூடிக்கிட்டு திமுக வெறுப்புல நின்று அதெல்லாம் கிடையாது, எங்களுக்கு திமுக வேண்டாம் என்று நினைத்தால் பாஜக போன்ற கட்சிகள் தமிழ்நாட்டில் கால் ஊன்றும். அப்படி கால் ஊன்றினால் அமைதி பூங்காவாக, வளர்ச்சியின் அடையாளமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு உங்களுக்கு இருக்காது. மாறாக பாஜக ஆளக்கூடிய மணிப்பூர் போன்ற ஒரு சூழலை தமிழ்நாட்டில் இவர்கள் உருவாக்கி விடுவார்கள். எனவே அந்த அச்சத்தோடு நாங்கள் என்ன செய்கிறோம், இதை மீண்டும் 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 பேசிக் கொண்டிருக்கிறோம் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஆதாரங்களோடு கூடிய, தரவுகளோடு கூடிய கேள்விகளை, செய்திகளை உங்களுக்கு தருகிறது Tamil Kelvi. உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.